தென்னிந்தியாவில் அதிகரித்து வரும் கடல் அரிப்பு சம்பவங்கள் கடலோர கிராமங்களை அழிவின் விளிம்புக்கு தள்ளியுள்ளன. மீன்பிடி தொழிலை நம்பி வாழும் பல குடும்பங்கள் இந்த பிரச்சனையால் கண்ணீரில் வாடுகின்றன. சிறுக சிறுக சேமித்து கட்டிய வீடுகளை கடல் அலைகள் ஒரே இரவில் வாரிச் சுருட்டி விடுகின்றன. கடல் அரிப்பு பிரச்சனையை சரி செய்ய முடியுமா? இது தொடர்கதையானால் Chennai, Puducherry உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் மெல்ல மெல்ல கடலில் மூழ்குமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடல் அரிப்பு என்பது வெறும் இயற்கை சார்ந்த நிகழ்வு மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் சார்ந்த முக்கிய பிரச்சினை. அவ்வப்போது நிகழும் கடல் அரிப்பு சம்பவங்களால் குடியிருப்புகள் சேதமடைவதாக வேதனையுடன் கூறுகிறார் புதுச்சேரியில் உள்ள பிள்ளைச்சாவடியின் பஞ்சாயத்து தலைவர் ஆறுமுகம்.
போட்டை ஏற்ற முடியல, ஒரு போட்டுக்கும் வைக்கல அங்கே. ஏன்னா கடல் ரெட்டாக வீட்டில் அடிக்குது. வீட்டில் அடிக்கிறனால ஒன்றுமே பண்ண முடியல. போட்டை திரும்ப அங்கே தான் வச்சுன்னு யாருமே தொழிலை பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக மொத்தமே 100 போட்டு இருக்கிற ஊரில் 20 போட்டுக்குங்க நாங்கள் கடலுக்கு போகல. ஏன்னா போட்டை கரையில் ஏற்றுறது இறக்கிறது முடியாத போகல.
படகை கரைக்கு கொண்டு வர முடியாவிட்டால் ஆறுமுகம் போன்ற பிள்ளைச்சாவடி மீனவர்களால் மீன்களையும் கரை சேர்க்க முடியாது. சமீப ஆண்டுகளில் இந்த பிரச்சனை அதிகரித்துள்ளது.
அந்த கட்டை ரெண்டு கட்டையில் தான் நாங்கள் உட்கார்றது போகிறது. இடையில இங்கே அரிப்பு வந்த பிறகு அங்கே வளாசி வலையை வச்சுட்டு அந்த கட்டையில் தான் உட்கார இருந்தோம். உட்காந்து அந்த கடல் வந்து அங்கேயே அரிச்சு போச்சு. ஒரு கட்டையில் வலை இருந்து ஒரு வலை விட்டுனா 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும். ஒரு 7 வலை உள்ளே மாட்டிச்சு, உள்ளே மாட்டி பெஞ்சு போச்சு. கவர்மெண்ட்டில் வந்து ஏற்றுக்காதீங்க, அபாயம், இது உள்ளே போனால் அபாயம், அது நஷ்டடி வாங்கி தரேன்னாங்க. அதுவும் ஒரு ரூபாய் கொடுக்கவும் இல்லை.
இங்கு பெண்கள்தான் மீன் வியாபாரத்தை கவனித்துக் கொள்கின்றனர். ஆனால் ஆக்ரோஷமான கடல் அலைகள் இங்குள்ள மீன் சந்தையையும் விட்டு வைக்கவில்லை. இதனால் சந்தையில் நடைபெற்ற மீன் வியாபாரம் இப்போது தெருவுக்கு வந்துவிட்டது. மறுபுறம் கடலில் உயர்ந்து வரும் வெப்பநிலை மீன் வளத்தையும் கடுமையாக பாதித்துள்ளது.
கொஞ்சம் கொஞ்சம் மீன் இந்த கொட்டி ஏலம் வர்றாங்களே அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மீன். முன்னையெல்லாம் வந்து நிறைய பெரிய வலை போட்டு இழுப்பாங்க. அந்த நாளையில் பெரிய வலை போட்டு இழுப்பாங்க.
பல மீனவ குடும்பங்களுக்கு கடலோரத்தில் வாழ்வதே இப்போது ஒரு போராட்டமாக மாறிவிட்டது. வெப்பமண்டல புயல்கள் போன்ற தீவிர வானிலை நிகழ்வுகளும் வாடிக்கையாகிவிட்டன. காலநிலை மாற்றம் கடல் மட்டத்தை உயர்த்துவதோடு கடலோர பகுதிகளையும் அச்சுறுத்தி வருகிறது. பிள்ளைச்சாவடிக்கு வடக்கே அமைந்துள்ள புதுச்சேரியில் பரந்து விரிந்து கிடக்கும் கடற்கரைகள் ஆண்டுக்கு 20 லட்சம் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. ஆனால் இந்த கடற்கரை நகரமும் கடலரிப்பால் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள கடற்கரைகள் மெல்ல மெல்ல மறையத் தொடங்கியுள்ளன. 2022 இந்தியாவின் கடலோர ஆராய்ச்சிக்கான தேசிய மையம் வெளியிட்ட தரவுகளின்படி புதுச்சேரியில் சுமார் 56% கடலோர பகுதி கடலரிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கு வெறும் இயற்கையை மட்டும் குறை சொல்லிவிட முடியாது. துறைமுக விரிவாக்கப் பணிகள் உள்ளிட்ட மனித நடவடிக்கைகளும் முக்கிய காரணம்.
The construction of that harbor
கடல் நீரோட்டம், அலைகள், மணல் போன்ற இயற்கை அமைப்புகள் மீது துறைமுக கட்டுமான பணிகள் தாக்கம் செலுத்துகின்றன. இது இயற்கை சமநிலையை சீர்குலைத்து ஒரு பக்கம் கடல் அரிப்பு பிரச்சினைக்கு வழிவகுக்கிறது.
and started creating erosion on one side.
பாண்டிகேன் எனும் அரசு சாரா அமைப்பின் இணை நிறுவனராக உள்ள ஸ்கியாவினா கடலோர பாதுகாப்பிற்காக பல ஆண்டுகள் பணியாற்றி வருகிறார். துறைமுகத்தை சுற்றியுள்ள கடலோர பகுதிகள் காலப்போக்கில் எவ்வாறு மாறியுள்ளது என்பதையும் அவர் தொடர்ந்து ஆவணப்படுத்தி வருகிறார். 2017இல் தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்து பாண்டிகேன் அமைப்பு புதுச்சேரி இழந்த கடற்கரை ஒன்றை மீட்டெடுக்க முன்வந்தது.
You take sand from the place where there's excess sand. So in this case,
மணல் எங்கு அதிகம் இருக்கிறதோ அங்கிருந்து மணலை எடுக்கலாம். துறைமுக பகுதியில் அதிக மணல் இருக்கிறது. அதே நேரம் கடல் அரிப்பால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மணல் தேவை. மணல் குவிந்து கிடக்கும் பகுதியில் இருந்து மணலை எடுத்து வந்து தேவையுள்ள பகுதிகளில் கொட்ட வேண்டும். இது மணல் ஊட்டச்சத்து முறை என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் எங்கள் திட்டத்தின் நோக்கம்.
sand nourishment. So that's the heart of the project.
மணல் இயற்கையாக நகருவதற்கு அனுமதிக்க இந்த குழு செயற்கை பாறையை உருவாக்கி அதை நீருக்கு அடியில் மூழ்கடித்தது. இந்த திட்டம் நல்ல முறையில் வேலை செய்தது. இழந்த பகுதி மெல்ல மெல்ல மீட்கப்பட்டது. 7 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது கடற்கரை சுமார் 1.5 மீட்டர் கூடுதல் அகலத்தை பெற்றுள்ளது. அதே நேரம் துறைமுகம் இன்னும் செயல்பாட்டில் உள்ளதால் கடற்கரையை தொடர்ந்து பராமரிக்க வேண்டிய தேவையும் உள்ளது. இருப்பினும் இது பிள்ளைச்சாவடி மீனவர்களுக்கு பெரிதாக உதவவில்லை. ஆனால் மற்றொரு திட்டம் கை கொடுத்தது. மத்திய கடல்சார் மீன்வள ஆராய்ச்சி நிறுவனம் கடலோர பகுதிகளில் செயற்கை மீன் உறைவிடங்களை அமைத்து வருகிறது. Chennai யை அடுத்த கோவளத்தில் கடந்த 8 ஆண்டுகளில் 2 செயற்கை மீன் உறைவிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 45 ஆண்டுகளாக மீன்பிடி தொழில் செய்து வரும் தேவனுக்கு தற்போது செயற்கை மீன் உறைவிடங்களின் வருகைக்கு பிறகு மீன்களும் அதிகம் கிடைக்கின்றன.
அதனால் வந்து அதில் மீன் நிறைய எப்பவுமே இருந்துன்னு தான் இருக்குது. மீன் இல்லாத நேரமும் இல்லை. அந்த பவளப்பாறை வந்து அது வந்து ரூம் மாரி மாட்டிக்குது. அதில் போய் நல்லா போய் மேயுது. யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க.
இதுபோன்ற செயற்கை மீன் உறைவிடங்களை பிள்ளைச்சாவடி கடலோர பகுதிகளில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது கடல் அரிப்பை பெரிய அளவில் தடுக்காவிட்டாலும் இந்த மீனவ மக்களின் பசியை போக்க போதுமானதாக இருக்கும் என்றே கருதப்படுகிறது.